வணக்கம். சர்வம் கிருஷ்ணாத்ம. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதகம் அப்படின்னு அதன் விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நாலாவது ஜாதகம். அதாவது முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்கள்லாம் இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு இன்னையோட வயசு முப்பத்தி ரெண்டு வயசு பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது சனிக்கிழமை, அசுவினி நட்சத்திர கேதுவோட சாரத்துல பிறக்குறீங்க. சனியும் கேதுவும் சேரும்போது உங்களுக்கு தொழில் முடக்கத்தை இப்போதைக்கே கொடுக்கக்கூடிய அமைப்பு. பிறந்ததுக்கு உண்டான பலன் தொழிலில் நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நிறையா தொழிலை கற்றுக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கொடுத்துரும். தொழிலில் உங்களை யாருமே அடிச்சுக்க முடியாது. என்ன காரணம்னா ஏற்கனவே பட்ட துன்பங்கள் உங்களை தொழிலில் பெருக்கத்தை கொடுக்கும். யாரையும் நம்பி இன்வெஸ்ட் பண்ணாமல் நீங்களே சொந்தமாக பண்ணுறது ரொம்ப சிறப்பு. சில சமயம் தொழிலில் ஞானம் மட்டும்தான் கிடைக்கும், லாபம் கிடைக்காது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போனா என்ன பண்ணணும்? நேர்மையாக இருக்க தொழில் பண்ணணும். நேர்மையை நீங்கள் தொழிலுக்கு மூலதனமாக போடணும், கணங்காசுக்கு போட வேண்டியதில்லை. அப்போனா நீங்கள் செய்கிற இடத்துல நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வளர்ச்சியை அவன் கொடுத்துருவான் அப்படிங்கிறது தான் ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரி, சு சே சோ லா அந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரமும் பலனும் பொருந்தும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் பிறந்தது பௌர்ணமி யோகத்தில். சரிங்களா? பௌர்ணமினாவே அழகுக்கு சொந்தக்காரங்க அப்படிங்கிறது தான். அதாவது அவங்க கருப்பா இருக்காங்க, அதுல என்னங்க அழகு இருக்கு அப்படின்னா அது வசீகரத்தை ஒண்ணு கொடுக்கும், அவங்கள பிடிக்கும். என்னைக்குமே காக்கைக்கும் தன் குஞ்சும் பொன் குஞ்சுங்கிற மாதிரி பெத்தவங்களுக்கு குழந்தை எப்படி இருந்தாலும் பிடிக்கும்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அது ஊனமா இருக்கட்டும், கண் தெரியாம இருக்கட்டும், வாய் பேசாம இருக்கட்டும், உடல் ஊனமா இருக்கட்டும், இருந்தும் அந்த குழந்தை மழலை கொஞ்சம் அந்த தாய்க்கு அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும்னு சொல்ற மாதிரி பௌர்ணமியில பிறந்தவங்க ஒரு அழகு எல்லாத்துக்குமே. சரிங்களா? சரி, ஓகே. இது அசுவினி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க கேதுவோட சாரத்தை முதல்ல அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை வந்திருக்கும். முதல்ல கேது தசை, அடுத்து சுக்கிர தசை இருபது வருஷமும், சூரிய தசை ஆறு வருஷமும், சந்திர தசை பத்து வருஷமும் முடிச்சிருப்பீங்க. இப்ப போயிட்டு இருக்கிறது உங்களுக்கு சந்திர தசை தான் போயிட்டு இருக்கும். இது கேதுவோட சாரம் அசுவினி நட்சத்திரத்துல பிறந்ததுனால இப்ப சந்திர தசையும் கேதுவோட சாரம் தான். அப்பனா இந்த ராகு கேது தோஷம் இருக்கவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. குடும்ப ரீதியாகவும் சரி, சந்தோஷ ரீதியாகவும் சரி, காலையில் எந்திரிச்சா காரணம் இல்லாமல் சண்டை பிரச்சனை போய் முடியக்கூடிய அமைப்பும் சரி, யாரையும் நம்பி ஏமாந்து போகிறதும் சரி. ஏன்னா கேது ஓடும் போது நீங்கள் எதை பண்ணாலும் உங்களுக்கு ஞானம்தான் கிடைக்கும், லாபம் கிடைக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போனா நீங்கள் முறையாக ஒன்றை செய்கிறீங்க, அதாவது எல்லா டாக்குமெண்ட்ஸ் ரீதியாக கொடுக்கல் வாங்கலும் சரி, மற்ற விஷயங்களும் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு பின்னும் பிறகு அது பயன்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனால் குடுக்கல் வாங்கலையே உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்துருவான். இதுக்கு மேலே எவனுக்கும் கொடுக்கவே கூடாதான்னு நமக்கு ஒரு எண்ணத்தை கொடுப்பான் தெரியுமா? அதுக்கு பேர் தான் ஞானம். இதுக்கு மேலே இந்த தொழில் பண்ணவே கூடாதான்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் ஞானம். சரிங்களா? அந்த இதெல்லாம் இவன் கொடுப்பான்.
அப்பனா இந்த கேதை பொறுத்தளவுக்கு வச்சு செய்வாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம் தொழில் ரீதியா. குடும்ப ரீதியாகவும் வச்சு செய்வாங்க. சொந்த பந்தம் பூரா நம்மளை மதிக்காது, வைக்காது, அவசரத்துக்கு உதவாது. உதவுனாலும் நம்ம திருப்பி உதவ முடியாது. ஏன்னா ஓடிட்டு இருக்குது அந்த கேது. சரிங்களா? எதுலையாவது முறையா முதலீடு பண்ணி வைங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த கேது முடிஞ்சோன்னா அது சொத்தா மாறும். அப்போனா நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம். சரிங்களா? நகையில இன்வெஸ்ட் பண்ணலாம். இதை செய்யுங்க, நல்லா இருக்கும். சரி, என்னென்ன லக்னம் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வேணுமில்ல. மேச லக்னமும் ரிஷப வீட்டில் கேது இருக்கிறதுனால ரெண்டாம் இட கேதுவாக எடுத்துக்கலாம். இல்லை அதையே லக்னமாக போட்டு ரிஷப லக்னம் எடுத்துக்கலாம். மேச லக்னம், ரிஷப லக்னம், துலாம் லக்னம், விருச்சக லக்னம், இந்த நாலு லக்னம் முழுசாக பாதிக்கப்படும். சந்திர தசைங்கிறதுனால தனுசு லக்னமும் பாதிக்கப்படும். இந்த அஞ்சு லக்னத்துக்காரங்க நல்லா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. மீதி ஏழு லக்னத்துக்காரங்களும் ஓரளவுக்கு பாதிப்புலேருந்து விலக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த அஞ்சு லக்கணத்துக்காரங்க பிள்ளையார் வழிபாடு எடுத்துக்கிட்டு இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள், உங்களுக்கு தகவல் கிடைக்கும். சரி, நாடி முறைப்படி இந்த ஜாதகத்தை நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு இடதுகண் பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குங்க. அம்மாவுக்கு சில சமயம் கர்ப்பப்பை பிரச்சனை வரும். அதனால கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இழுத்துட்டு போயிடலாம். உங்களுக்கு சுகிரம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, துணிக்கடை சம்மந்தப்பட்டது, ஃபேன்சி ஸ்டோர் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு நல்ல லாபம். நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்க, ஒரு டீச்சராக போகக்கூடிய தன்மை இருக்குதுன்னா நீங்கள் ஆசிரியராக போகக்கூடிய தன்மையும் அளவுக்கு அதிகமாக அதிகரிக்கும். அது நல்லா இருக்கு. சில சமயம் அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இது நல்லா இருக்கு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். ஆனாலும் தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை நல்லாவே அனுபவிக்கணும். சோல்டு சம்மந்தப்பட்ட பெயின் அனுபவிப்பீங்க. சரிங்களா? இரத்த கவுச்சி அதிகமாக நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க. சில சமயம் விபத்துகளும் வந்து அமையக்கூடிய அமைப்பு. கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும் சொல்லிட்டேன், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. இதே பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு உண்டான பலன் வேணும்ல. தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை அனுபவிப்பீங்க. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த குறைபாடு பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனையை இது சேர்த்தி கொடுத்துரும். நீங்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. உடல் சோர்வு தன்மை சீக்கிரம் அடைஞ்சிருவீங்க. சரிங்களா? வேண்டாத கெட்ட பேரை நீங்களே உண்டாக்கிக்குவீங்க. உங்களுக்கும் ஃபோன்னால சங்கடம் வரும். கரெக்டாக ஃபோனை பயன்படுத்திக்கிறது கொஞ்சம் சிறப்பு. சரிங்களா? பிரம்மகத்தி தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு. பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்துட்டுங்க, உங்கள்கிட்ட எப்பயுமே செல்வம் நிற்கும். நீங்கள் புருஷனுக்கே கடன் கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு. சரிங்களா? வேற எதுவும் இந்த ஜாதக ரீதியாக தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிடர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். மிக்க நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.